பிளட் சுகர் அப்படியே சுகமாக கண்ட்ரோல் ஆகும்.
ஏதோ பின் தோட்டத்தில் பிடிங்கிட்டு வந்தா அப்படி இருக்கு. ஆ,
காலையில் எழும்பி பார்க்கும்போது உங்களுக்கு எப்பவும் இருக்கக்கூடிய நார்மல் பிளட் சுகர் இருக்கும். ஓகே, எப்பா என்ன மனம்னு கேட்டு ஆஃப் டீ கடைக்கு போவோம்.
அடிச்சு கிளப்பி வஸ்தா.
அது மாதிரி இங்கே பக்கத்தில் ஒரு மெஸ் மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க, பழம்பொரி. ஆ ம் ம்
ம், பர்ஃபெக்டாக இருக்குது.
செம்மையாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. இது டயபெட்டிக்கு நம்ம எடுத்துக்கிறதுனால பர்ஃபெக்டாக இருக்குது. லண்டன் தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன். மக்கள், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள், அடிப்படையான நாள். இன்றைக்கி என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெளமீனை போட்டு கறி வச்சுட்டு கிடக்கேன். கேட்டிங்களா? இங்கே யாருக்கும் இறங்காது, எனக்கு தான் இறங்கும். இங்கே பாருங்க, நல்ல நார்வல் கறி. எப்படின்னா தேங்காயில் மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, பிறகு கொஞ்சோல சீரகம், கொஞ்சோல சின்ன சின்ன வெங்காயம், நல்ல மிளகு 2, பூண்டு 1 2 போட்டு நல்ல மை போல் அரைச்சி ஊற்றிக்கணும். கேட்டிங்களா? எடுத்த உடனே என்னக்கா நீங்கள் இன்னைக்கு ஒரே மீன் கறி இது.
என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சோண்டு புளியை ஊற்றிக்கிட்டேன். கேட்டிங்களா? ஊற்றிட்டு இப்போ நான் இது இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ கேட்டிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் இப்போ டயபெட்டிக்ஸ் கூடி போச்சு. ஓகே, என்னத்தினாலும் குறைய மாட்டேங்குது. மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கோம், பிறகு மாத்திரை போய் அந்தாலும் அது இன்சுலின் ஆகுது என்ன அப்படின்னு தான் போயிட்டுருக்குது.
உலகத்தில் பாதி பேர் அப்படித்தான் அலைஞ்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், எல்லா நாடுகள்லையும் அப்படி தான்.
ம்.
அதுக்கு நம்ம நாட்டில் இன்னும் கூட கொஞ்சம் கூடுதல் தான் அது. ஓகே, அதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு கஞ்சி பண்ண போகிறேன். அதுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும் கேட்டிங்களா? டயபெட்டிக் கஞ்சி. அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன். இந்த மீன் கறியை குழம்ப வச்சு மத்தியானம் ஒரு வெட்டு வெட்டிக்கிட்டு பிறகு வருகதை பார்த்துக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆ
இந்த குழம்ப நான் இப்படி தான் விஷுவலைஸ் பண்ணினேன். இப்படி தான் அப்படி அப்படி படுத்திருக்கும் போதே அப்படின்னு நினச்சேன், இப்படியே அப்படியே அழகாக வரும்னு. அதே மாதிரி இப்போ வருகு பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி. இங்கே பாருங்கள்.
ஆ. சரி, ஓகே, நான் வேணா தோசை சுட்டு தரேன் உனக்கு.
அப்படியா? சரி. மத்தியானம் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு நான் இன்னும் சாப்பிடல கேட்டிங்களா? ஆனால் நாங்கள் இப்போ வந்து 4 மணி பலகாரத்துக்கு போயிட்டுருக்கோம். எங்கே தெரியுமா, நம்ம ஊரில் எப்படி நம்ம இந்த டீ கடைக்கு போவோம், அது மாதிரி இங்கே பக்கத்தில் ஒரு மெஸ் மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே வந்து palampuri, பனானா பஜ்ஜி, பழம்பொரி. அது வந்து அது எப்போ அது போடும்போதெல்லாம் அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுப்பாங்க. அப்போ எல்லோரும் ஓடுவோம் நாங்கள். எப்படி லைஃப் எப்படி ஆச்சுன்னு பாரு, அது மாதிரி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு கேட்டிங்களா? போனோடனே நான் காணிக்கிறேன். ஓ my goodness, வந்துருச்சு பாருங்க. ஏன் மக்களே, டயபெட்டிக்ஸுக்கு நான் கஞ்சி வச்சுக்க வைக்க வாங்க பாருங்க. டயபெட்டிக்ஸை வா வான்னு கூப்பிட்டுருக்கேன்.
இங்கே என் மக்களே இங்கே பாருங்க, சூப்பர் அடிப்படியாக இருக்கு பாருங்க.
இந்த
ஏசப்பா ஆண்டவரே, ஆரணம் வாங்கிட்டேன் கேட்டிங்களா? எனக்கு மட்டும் இல்லைங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க palampuri. ஆ ம் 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 வர்த்து
ஆ நல்லா இருக்கா? ஓ, இது என்ன பழத்தில்? இந்த வாழைப்பழம், இந்த பழம்.
நேந்திரம்பழம். ம் ஏத்தங்காய்
ம் பர்ஃபெக்டாக இருக்குது.
செம்மையாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது.
ம்
சீனி எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த கடையில் தான் வாங்கணும், இந்தியன் பாரடைஸ். இந்த கடையில் தான் எப்படி ஒரு இந்த இந்தியன் பாரடைஸுங்கிற கடையில் இது வாட்ஃபோர்டில் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி ஒரு ஃபுல்லாக ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. அதுக்கு இடையில இந்த கடையை வச்சுருக்கிறாங்க. நம்ம மலையாளி சேட்டங்கடை நல்லாயிருக்கும். நிறைய பால் கப்பா அது இதுன்னு நல்லா போடுவாங்க. ஓகே, அடிப்பொலி அடிப்பொலி.
ம் ம்
போமா. ம் ம் கட்டாஞ்சாயா வாங்கியிருக்க வேண்டியது. கட்டாங்கடையில் கட்டாஞ்சாயா இல்லை. ம் பார்த்தீங்கன்னா ஆண்டனை பிக் பண்ணியாச்சுது. ஆண்டன் வந்து palampuri சாப்பிட்டுட்டு இருக்கான். அவன் மூஞ்சி காணிப்பானான்னு தெரியல, அவன் மூஞ்சி தெரியுதான்னு பாருங்க. palampuri சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆண்டா ஆண்டா எப்படா இருக்கு?
அந்த எப்படா இருக்குது அண்டா?
குட். இப்போ நாங்கள் அதை இப்போ வந்து கடையில் போய் இனி முருங்கைக்கீரை அவன்கிட்ட எடுத்து வைக்க சொல்லியிருந்தா எடுத்து வச்சாரா என்னவோ தெரியல கடைக்காரர்.
ஒரே கட்டு மீதி இருக்குன்னாரு.
ஒரே கட்டு இருக்குன்னாரு. எத்தனை கட்டு வந்தாலும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு போயிடும் முருங்கைக்கீரையெல்லாம். சூப்பராக இருக்கு பாருங்க. ஏ இந்த ஆள் எப்படி போகிறான்னு பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சில்லுன்னு காற்று அடிச்சிட்டு இருக்குது. எப்படின்னா கொஞ்சம் மாலை மயங்க போகுது இந்த நேரத்தில். இப்போ அது டயபெட்டிக் கஞ்சி நான் விட்டுட்ருக்கேன். இது வந்து எல்லாருக்குமே குடிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா டயபெட்டிக் நான் ஏற்கனவே நிறைய சீரீஸ் நம்ம டயபெட்டிக் சீரீஸில் நிறைய ரெசிபிஸ் போட்டுகிட்டே வரோம். அதன் தொடர்ச்சியாக போகிறது தான் இது. இது இன்னைக்கு நம்ம போடணும். இது வந்து புதுவிதமான கஞ்சியெல்லாம் கிடையாது. நான் வந்து வானத்துலேருந்து உண்டாக்கி கொண்டாடல கேட்டிங்களா. இது வந்து நம்ம ஊரில் செய்யக்கூடியதான். ஸ்பெஷலி எங்கள் ஊரில் வந்து இந்த முருங்கை இலை போட்டு ஒரு கஞ்சி செய்வாங்க. ஸோ அது வந்து செய்யக்கூடியதான். அது வந்து நம்ம சாதாரணமாக அந்த காய்ச்சல்லாம் வந்தால் அந்த கஞ்சி செய்து தருவாங்க. ஆனால் இப்போ வந்து காய்ச்சலுக்கு இல்லை, இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய கஞ்சி டயபெட்டிக்கு கேட்டிங்களா. அதனால அதில் அதுக்குன்னு ஒரு சில அளவுகள் இருக்குது. சும்மா எல்லாத்தையும் தூக்கி குடிச்சு போட்டு கொடுத்துட்டு இது அரிசியில் தானே செஞ்சீங்க, இது கோதுமையில தானே செஞ்சீங்க, இதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்குல்ல, அப்புறம் எப்படி இது வந்து எங்களுக்கு சரியாகும்னு சொல்லி சொல்லாங்க. அளவுகளை மட்டும் கவனிங்க கேட்டிங்களா மக்களே.
ஆ ஓகே.
இந்த கப்பில் 250 ml cup இருக்குல்ல, இந்த கப்பில் கா கப்பு.
ஆ இது ஒரு 2 ஆள் சாப்பிட்லாமா?
ஆமாம், ரெண்டு ஆள் மூணு ஆள் சாப்பிட்லாம். ஏன்னா கஞ்சிங்கும் போது கொஞ்சம் தான் குடிக்கணும். இங்கே இருங்க, முழு பாசிப்பயிர். ஓகே, அதுக்கு பிறகு வந்து நம்ம broken wheat கோதுமை குருணை, அதில் வந்து அதுவும் சேம் அளவு நம்ம போடணும்.
கோதுமை குருணை.
ஓகே, இதுவும் ஒரு கால் கப் சரிங்களா?
ம்.
இது காலா அரையா?
ஆ, கால் கப்பு.
ஆ,
அது நல்லா ஹெல்த்தி தான் அளவு.
செம்மையாக இருக்கும் உங்களுக்கு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் தண்ணி இப்போ கழுவி ஊற வச்சுருவோம் கொஞ்ச நேரம். ஓகே, இந்த கீரை ஆயிரது வரை. இப்போ இதில் அரிசி வேணுங்கிற ஆட்கள் அரிசி போட்டுக்கலாம். ஓகே, மட்டை அரிசியோ இல்லை சாதாரண அரிசியோ நம்ம போட்டுக்கலாம். அதுவும் இதே அளவில் தான் எடுக்கணும். பட் அரிசியை விட உங்களுக்கு இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி. ஓகே ஓகே. ஸோ இந்த ப்ரீ டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, ப்ரீ டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வந்து மாத்திரை இதை சாப்பிட வேண்டாம். சரி, அது கொஞ்சம் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி.
ஆ,
உங்களுக்கு மாத்திரை சாப்பிட வேண்டாம், மருந்து சாப்பிட வேண்டாம். நீங்கள் வந்து சாப்பாட்டிலே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டயபெட்டிக்ஸை நீங்கள் சரி செய்துக்கலாம். ஆனால் டயபெட்டிக்ஸாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு டயபெட்டிக்ஸ்னு உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து டேப்லெட்டில் இருக்கீங்க, இல்லை இன்சுலினில் இருக்கிறீங்க, டயபெட்டிக்ஸ் டைப் 1ஆக இருக்கலாம், டைப் 2ஆக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக்ஸாக இருக்கலாம். எதுனாலுமே முத்திரை குத்தி நீங்கள் வந்து அதுக்கிட்ட உங்களுக்கு இது எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீங்கள் இந்த டேப்லெட்டில் மருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கார்போஹைட்ரேட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு போர்ஷன் போய்கிட்டே இருக்கணும் வயிற்றுக்குள்ளே.
முத்திரை குத்திட்டாங்கன்னா
அப்போ தான் வந்து அந்த ஸ்லோ ரிலீஸ் ஆஃப் எனர்ஜி நடந்துக்கிட்டே இருக்கும். கேட்டிங்களா? அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நான் ஒரு முக்கால் சோறு போட்டு சாப்பிடுவேன், இல்லைன்னா அரை சோறு போட்டு சாப்பிடுவேன்னா அதுக்கு கால் அளவு சோறு போட்டு சாப்பிட்டுக்கணும். ஓகே, ஸோ அதுதான் வந்து அதனுடைய அளவை வந்து கம்மி பண்ணிக்கணும். ஓகே, இங்கே பாருங்க மக்களே, லண்டன் மாநகரத்தில் உலகத்தில் ஏ ஆண்டவரே ஏசப்பா.
என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏதோ பின்தோட்டத்தில் பிடிங்கிட்டு வந்தால் அப்படி இருக்குது. ஆ,
இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, எக்கா உங்கள் வீட்டில் முருங்கை மரத்தை வச்சு விடுங்க காடு. இது வந்து இங்கே முருங்கை மரம்லாம் வச்சா வராது, வந்தாலும் இந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா இது ட்ராபிக்கல் கண்ட்ரி கிடையாது, ட்ராபிக்கல் கண்ட்ரீஸில் தான் இது வரும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
ம்.
செம்மையாக இருக்குல்ல?
அந்த கடைக்க அம்மா சொல்லிச்சு, சமயத்தில் ஏதோ இப்போ ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சான், முருங்கைக்கீரையுடைய பயன் பற்றி இங்கே இங்கிலீஷில் பயங்கரமாக வந்து இது போச்சான்.
ஆ ஆ ஆ
அதுக்கு முன்னாடி இங்கே முருங்கைக்கீரைலாம் பயங்கரமாக சேல்ஸ் ஆகிட்டு இருந்தான். குஜராத்தீஸு மற்ற இந்தியன்ஸ் எல்லாம் பயங்கரம் வாங்கி சாப்பிட்றாங்களாம்.
வாங்க. ஈவன் இப்போ இங்கிலீஷ்காரங்க கூட இடையில கூட முருங்கை லீவ்ஸ் அந்த சூப்பு இதெல்லாம் பயங்கரமாக பாப்புலர் ஆகிட்டு வருது.
ம் ம்.
கண்டிப்பாக எல்லாரும் வாரத்தில் ஒரு 2 தடவையாவது எடுத்துக்கக்கூடிய ஒரு பொருள் கேட்டிங்களா முருங்கைக்கீரை.
அதனால் உணவு முக்கியம். நம்ம வந்து எக்ஸசைஸ் இதோடய சேர்த்து உணவும் முக்கியம். நான் சொல்லுவேன் அதுக்கான ஒரு இது சொல்லுவேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த முருங்கைக்கீரை எம்மா எனக்கு இதில் ஒன்று கீழே விழுந்தாலும் என் மனசே கீழே விழுந்த மாதிரி இருக்குது, பொண்ணு போல் இருக்குது. இதெல்லாம் இந்த நாட்டில் வெளியிலேருந்து வரக்கூடியது கேட்டிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு நல்ல போடணும் முருங்கைக்கீரை கேட்டிங்களா?
2 கப் போடலாமா?
நோ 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 நோ, அதுக்குன்னு எனக்கு அதான் சொல்லுது, இது நல்ல பொருள், அதனால தூக்கி தலைகீழ தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது.
ஆ.
இதுவும் ஒரு கால் கப்பு, காலுக்கும் அரைக்கும் இடையில நீங்கள் போடலாம். ஒரு அரை கப்பு போட்டாலும் உங்களுக்கு வந்து தப்பு இல்லை. ஒரு மாத்திரையை முதல்ல ஒரு மாத்திரையில் மெட்ஃபார்மினில் தொடங்குது, அதுக்கப்புறம் அது மெட்ஃபார்மின் போட்டு கிளிக்லசைடு வந்து, அப்புறம் டபுள் கிளிஃப்ளிசோன் வந்து, அது வந்து இது வந்துன்னு ஒரு 4-5 மாத்திரை. இந்த மாத்திரையிலலாம் எனக்கு இனி இல்லை இதானு அடுத்து இன்சுலின், இங்கே ஒரு இன்சுலின், அங்கே இன்சுலின், காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, 4 மணி நேரமும் நான் இன்சுலின் எடுக்க வேண்டியது இருக்குது. இது டயபெட்டிக்ஸ் வர்றதில்லை, அதனால வரக்கூடிய பாதிப்புகள் கண்ணை பாதிக்கும். நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க. இது பயப்படுறதுக்காக நான் சொல்லலை, ஒரு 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 விழிப்புணர்வுக்காக தான் சொல்கிறது. கண்ணை பாதிக்கும், நர்வஸ் சிஸ்டத்தை பாதிக்கும், நரம்புகளை பாதிக்கும், அதுக்கப்புறம் வேறு என்ன, இதயத்தை பாதிக்கும், கிட்னியை பாதிக்கும். அப்புறம் ஏற்கனவே முதல் காலங்கள்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன், கால்லாம் வந்து உள்ள நரம்புகளை பாதிச்சுது, அதில் வந்து நமக்கு பாதிப்பு வரும். புண்ணுகள் வந்தால் ஆறாது, ஒரு காலே எடுக்க வேண்டியது வரும். பல பேருக்கு வராது. ஏன் தெரியுமா? டயபெட்டிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அங்கே போனேன் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு புண்ணுக்குன்னு தான் போனேன், இந்த டாக்டர் பைசா கட்டி காலே எடுத்து விட்டுட்டாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, கேட்டிங்களா?
அவங்களும் அந்த கட்டத்தில் உங்களுக்கு உயிர் வேணுமா கால் வேணுமா?
ஆமாம் ஆமாம், அதான் வந்து இது.
ம். ம்.
அதனால் அது வந்து இதெல்லாம் வந்து all part of diabetics. Okay, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். ஓகே, இந்த முருங்கைக்கீரையில் கொஞ்சம் அந்த முருங்கைக்கீரையை நல்லா வரட்டி, நல்லா பொரியல் மாதிரி நல்லா வரட்டி எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து இந்த நெத்திலி மீன் இல்லைன்னா கூனி மீன், நம்ம ஊரில் கூனி மீன் கிடைக்கும்ல, அதையும் போட்டு வரட்டினீங்கன்னா ஐயோ எந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அச்சோ, என் கீழே விழுகிறதுக்கு இவருக்கு அப்படியே கண்ணு கலங்கிட்டு கீழே விழுகிறத பார்த்தது.
ஆமாம், ஒன்று கீழே விழுந்துருச்சு பாரு. ம்.
That is ரொம்ப. எங்கள் வீட்டிலலாம் நான் காணிச்சேன்ல முருங்கைக்கீரை, முருங்கை மரம் நம்ம வீடியோவில் காமிச்சோமா?
ஆ ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம், காமிச்சோம்.
ஆமாம், இந்த அம்மமோன்னு வளர்ந்து கிடக்கும். அப்பமெல்லாம் எந்த இதுவும் இல்லை,
எங்கள் வீட்லேயே வந்துச்சு முருங்கை மரங்கள். வீடுகளில் தான் எல்லா இடங்கள்லையும் இருக்கே, முக்கால்வாசி வீடுகளில்.
எல்லா இடங்கள்லையும் முருங்கைக்கீரை. அதனால் நீங்கள் முருங்கைக்கீரை உங்கள் வீட்டில் நிற்குன்னா நீங்கள் தான் இன்னைக்கு அளவுக்கு கோடீஸ்வரங்க, கேட்டிங்களா? ஏன் I am யூடியூபர், ஒரு மதர் ஆஃப் 2 பிள்ளைங்களுக்கு அம்மா, அது இல்லாமல் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷ்னல், 27 வருஷமாக ஹெல்த் கேர் ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறேன். ஓகே, ஸோ எல்லாத்தையும் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த முருங்கைக்கீரை உங்கள் வீட்டில் நிற்குன்னா நீங்கள் இன்னைக்கு அளவுக்கு நீங்கள் தான் என்னுடைய கண்ணில், நீங்கள் உலகத்தினுடைய கண்ணில் எப்படி வேணாலும் இருக்கலாம், என் கண்ணில் வந்து நீங்கள் தான் கோடீஸ்வரர்கள். கேட்டிங்களா?
கோடீஸ்வரர் பண மரம் வந்து வெளியே நிற்குது. அந்த பணத்தை வந்து நீங்கள் எடுத்து வாரத்தில் 2-3 நாள் சாப்பிட்டு அதை அனுபவிக்கிறது உங்களுடைய பொறுப்பு.
பனை மரம் உங்களுக்கு பொறுப்பு. ஏப்பா கழுவிட்டு வந்துட்டேன். கேட்டிங்களா? ஸோ இனி வந்து இதை ஏற்றிடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ இதில் ஒரு கப்பு நிறைய எடுத்துருக்கேன். கேட்டிங்களா? இதை நல்லா கழுவிட்டேன் வீட்டில் வச்சு போட்டு விட்ருவோம். ஒரு கப்பு கூடுதல் இது ஆனால் அதில் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் கூடுதல் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அது வெந்து வரும்போது சரியாக வந்துடும். இதில் வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அப்போ அந்த கீரையில் உள்ள ஏதாவது இது இருந்தாச்சுன்னாலும் அந்த சின்ன வெங்காயம் நமக்கு கை கொடுத்துரும். கொஞ்சம் பூண்டு, இதெல்லாம் மேண்டேட்ரியாக போடக்கூடியது. அதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப முக்கியம். எது இந்த ரெண்டு சின்ன வெங்காயம் பூண்டும் இல்லைன்னா கூட பரவாயில்லை. ஆனால் நீங்கள் வந்து வெந்தயம் மற்ற கஞ்சிக்கு போடுறத விட கொஞ்சம் கூடுதலாக போடணும். மற்ற கஞ்சி கொஞ்சம் லேசாக போடுவோம். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் கொஞ்சம் கூடுதலாக போடணும். இது டயபெட்டிக்கு நம்ம எடுத்துக்கிறதுனால. ஓகே,
பார்க்கறதுக்கு ரிச்சாக இருக்குது பாரு.
செம்ம. அந்த வெந்தயம் போட்டோன்னே ஒரு மாதிரி தங்கத்துகள் மாதிரி சூப்பராகிரும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதில் கஞ்சி வெந்து வரும்போது நம்ம இதில் போட்டுக்கலாம். ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு மஞ்சள் பொடியெல்லாம் வேணா நீங்கள் போட்டுக்கலாம். நான் இப்போ அதை எதுவுமே பண்ணலை.
தேங்காய்
தேங்காய் கடைசியில் அது வெந்து வந்த பிறகு
ஓ இப்போ போடக்கூடாது. ஓகே.
இப்போ போடணும்.
ம்.
இது வந்து இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கக்கூடியது தான். இது வந்து சீரீஸ் 2 சீரீஸ் நம்ம யூடியூப்பில் நம்ம சேனலில் போயிட்டுருக்குது. ஒன்று வந்து மெனப்பாஸ்க்குள்ள டயட்டு, அதனுடைய லைஃப் ஸ்டைல், அந்த சீரீஸ் ஒன்று போயிட்டுருக்குது. இன்னொன்று வந்து இந்த டயபெட்டிக்ஸ்க்கான சீரீஸு. கொஞ்சம் ரொம்ப ரெகுலராக போட்டாட்டாலும் நிறைய அதில் இருக்குது. நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போகும். நிறைய பேர் சொல்லுவாங்க கீரை வந்து ராத்திரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த வெந்தயம்லாம் நிறைய போடுறது. இந்த கஞ்சி நீங்கள் தாராளமாக ராத்திரி சாப்பிட, ராத்திரினா 9 மணிக்கு சாப்பிட சொல்லல, 10 மணிக்கு சாப்பிட சொல்லல. இரவு உணவு வந்து எப்போவுமே டயபெட்டிக்ஸுக்கு 7:30க்கு முன்னால் எடுத்துருக்கணும். இல்லை இன்னொரு விஷயம் கூட சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, டயபெட்டிக்ஸ் உள்ள ஆளுங்களுக்கு பிளட் சுகர் கூடுதலாக இருக்குது அப்படின்னு பயப்படுறவங்க ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு என்ன தெரியுமா, திடீர்னு பிளட் சுகர் எனக்கு ரொம்ப கம்மியாயிருது அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால இறப்புகளும் நிறைய வருது. நாங்கள் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். திடீர்னு வந்து பிளட் சுகர் வந்து ராத்திரி படுத்திருந்தாப்புல பிளட் சுகர் ரொம்ப கம்மியாயிருச்சுது அப்படின்னு. ஸோ அந்த டைமில் என்ன சாப்பிடணும்னா இந்த மாதிரிப்பட்ட கஞ்சிகள் தான். நீங்கள் கார்போஹைட்ரேட் உள்ளதா திடீர்னு உங்களுக்கு வந்து பிளட் சுகர் ரொம்ப லோவாக போயிடுச்சுது, 3க்கு கீழே, இங்கே 3 நம்ம ஊரில் அது நார்மலுக்கு உங்களுக்கு நார்மலுக்கு கீழே போயிடுச்சுன்னு வைங்களேன், அப்போ வந்து கார்போஹைட்ரேட் உள்ள ஒரு இதை வச்சு சாப்பிட்டு தான் அந்த பிளட் சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணும். உடனே ஓடி போய் நீங்கள் சுகர் சொல்யூஷன் இதெல்லாம் எடுக்கும்போது, இல்லைனா குளுக்கோஸோ இல்லைனா சாக்லேட்டோ எடுத்து சாப்பிடும்போது சுகர் வந்து படிப்படியாக ஏறாது, டக்குன்னு ஏறும். அப்புறம் அது மேலேயே நிற்கும். அதை கொண்டு கீழே கொண்டு வர்றதுக்கு பெரிய சங்கடம் கேட்டிங்களா? அதான் வந்து அந்த சிலருக்கு வந்து அந்த ஃப்ளக்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் கேட்டிங்களா? அதனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நேரம் வந்து மாத்திரைகள் சேஞ்ச் பண்ணும்போது, மாத்திரையிலேருந்து இன்சுலினுக்கு போகும்போது, இந்த மாதிரிலாம் வரும்போது பயப்படக்கூடாது. அதை பார்த்து ஐயோ இந்த மாத்திரையை எனக்கு டாக்டர் கூட்டி தந்துட்டார், அதனால் எனக்கு கீழே போகுது, அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். கீழே போகுது மேலே வருதுன்னு நம்ம நினைக்கிறத விட நம்ம உணவுலையும் எக்ஸசைஸ்லையும் அட்ஜஸ்ட் பண்ண பார்க்கணும். அதுதான் வந்து அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று கேட்டிங்களா?
ஓ, பட்டொலி வீசி பறக்குது பாரு கொடி. ஆ
எப்போ எடுப்பாருன்னு தெரியல, இந்த மாதம் ஃபுல்லாக இது கிடக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம். லைட்டாக ஒரு சில்லு காற்று. இந்த சில்லு காற்றுக்கு நல்லா சுடு கஞ்சி குடித்தா நல்லா நல்லா இருக்கும், கத்த கத்தான்னு.
எங்கள் வேலியில் உள்ள ஃப்ளவர்ஸ் பாருங்க. இது ஒரு வகையான ஃப்ளவரு. ஆ,
இது ஒரு வகையான ஃப்ளவரு,
இது ஒரு வகையான மலர், கோழிப்பூ அது.
கோழிப்பூ, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோசஸ் வந்து போட ஆரம்பிச்சிருச்சுது.
கொஞ்சம் அப்படி அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது.
சூப்பராக இருக்குது. அப்பா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆ, இது முல்லை பூலாம் இனிமேல் தான் வரும்.
ஆமாம்,
ரோஸ் அப்படியே மலர்ந்து போயிட்டு இருக்கு வேலியில்.
போயிட்டுருக்குது. அங்கே வாட்டில் மேலே போயிட்டுருக்கு. ஆமாம்,
ஓ, கிளியாப்பா, கிளியாது.
கிளி இல்லை, அது மேலே பெட்ரூம்ல இருந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். அது நம்ம ரசிக்கிறதோட பக்கத்து வீட்டில் தாத்தா வீட்டில் இருந்து பார்த்தா நல்லாயிருக்கும். அது அந்த வீட்டில் இருக்கண்டா எங்களுக்கு முழு பாதுகாப்பு அரண் வந்து எங்கள் பக்கத்து வீட்டு தாத்தா தான். அவர் தான் கண்ணு தான்.
எத்தனை அடி அடிக்கணும்? ஆ,
ஒரு நாள் ஆஹா அடிச்சு தள்ளு.
ரயில் இன்ஜின் அடிச்சா அப்படி அடிக்குது.
ரயில் இன்ஜின் ரயில். அது இந்த கார்டனில் வச்சு, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு அடித்தா இது அங்கே போட திறக்கடாத ஆஃப் பண்ணிட்டு ஒரு இதாக இருக்குது. கார்டனில் வச்சு அதை அடிக்கும்போது அது பார்க்க ஒரு நல்லதாக இருக்குது.
எங்களுக்கு இது சுற்றியெல்லாம் ரசிகர்கள் தான். வாசத்துக்கான ரசிகர்கள் கொஞ்சம்.
சத்தத்துக்கான ரசிகர்கள்
எப்படி போகுது பாரு.
எப்படி போகுதுன்னு பாரு. இது எத்தனை விசிலு? இதில் விசில மறந்தாச்சு.
மூணு மூணா நாலா? Come on come on come on.
எப்பா என்ன மனம்னு கேட்டு ஆஃப் பண்ணிடுவோமா?
அடிச்சு கிறக்கி வச்சிட்டோம். ஆ
சரி, அப்படி இருக்கட்டும். கொஞ்ச நேரத்தில் அது ஆயிரும். அந்த வீட்டில் வெள்ளை ரோசா பூத்து தொங்குது பாருங்க.
ஆ, ஓ, பூத்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு.
அந்த வீட்டில் இருந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அதுதான் ஒருத்தன் தண்ணி இறைக்கணும், இன்னொருத்தன் அதை அனுபவிக்கணும்.
ஆ
ஓடியாங்க, ஏ ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ஆ
இங்கே பாருங்க, இது வந்து அவங்களுடைய வெள்ளை ரோசா.
நல்லா இருக்குல்ல?
செம்மையாக இருக்குது. வெளியே வந்து நின்னாலே ஒரு சுகமாக இருக்கும்.
ரோசா பூ சின்ன ரோசா பூ.
என்ன தொடங்கிட்டாரு. சூப்பராக இருக்கு பாருங்க. ஆமாம், ஏன்னா நல்லா இருக்குது. இதுதான் அழகாக இப்படி பறிச்சு கொண்டையில் வச்சுட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ
ஓகே, ஆவியெல்லாம் அடங்கிருச்சு இதுக்கு. அதனால் இது திறந்து பார்க்கலாம் எப்படின்னு. தண்ணி இனி விடணுமா என்னன்னு. வா, சூப்பராக இருக்குது பாருங்க. கஞ்சி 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 கஞ்சி, முருங்கை இலை கஞ்சி.
நல்லா பக்குவமாக இருக்குது.
பக்குவமாக இருக்குது. தண்ணியெல்லாம் அங்கே பாருங்க, பக்குவமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபங்க்ஷனில் போட்டு, என்ன ஃபங்க்ஷனில் போடலாம், கறியில் போடுவோம். இந்த தேங்காவை கொஞ்சமாக போட்டு விடுவோம். ஓகே, அவ்வளோதான். கசப்பு ஒன்றுமே இல்லை உங்களுக்கு.
ஆ
ஃபீல் நான் எவ்வளோ கஞ்சி எடுத்திருக்கேன்னு பாருங்கள்.
ஆ
இவ்வளோ தான் குடிக்கணும்.
ம் ம்
ஓகே, இதுக்கு கூடுதல் நீங்கள் குடிச்சிங்கன்னா that is not diabetic portion. ஓ, இந்த சிலு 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 சிலுன்னு குளு குளு குளுன்னு இருக்கக்கூடிய இந்த ஒரு கிளைமேட்டில் ஏன் மக்களை இந்த கஞ்சி. ம் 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 பர்ஃபெக்டாக இருக்குது கேட்டிங்களா? பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாத்தோடைய மனமும் சேர்ந்து சூப்பராக இருக்குது. இது வந்து ராத்திரி நம்ம குடிச்சிட்டு படுத்தோம்னா நமக்கு கார்போஹைட்ரேட் இருக்குது, நமக்கு வந்து எல்லாமே இருக்குது இதில். அந்த முருங்கைக்கீரையை பற்றி சொல்லணும்னா நான் இது ஒரு கிளாஸாகவே உங்களுக்கு எடுத்துடுறேன். சாரி, எனக்கு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். பல விதமான சத்துக்கள் நல்ல இதில் வந்து நமக்கு வந்து அந்த அயன் சத்து, ஓகே, அயன் சத்து, பல மினரல்ஸ், வைட்டமின்ஸ், அது இதுன்னு கொட்டி கிடக்குது முருங்கைக்கீரையில். இந்த ஜூலை மாதத்தில் இந்த கீரை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னு கேட்டிங்கன்னா பர்டிகுலர் அந்த முருங்கைக்கீரை நிலத்தில் உள்ள ஒரு விதமான டாக்ஸின்ஸ் அது உறிஞ்சி எடுக்கக்கூடிய மாதம் அந்த மாதம். அதனால் அந்த இலையிலெல்லாம் கொஞ்சம் டாக்ஸின்ஸ் இருக்கும். அதனால் நீங்கள் ஜூலை மாதம் இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்குள்ள உண்மை, அது அதில் என்ன, அதுக்கு பின்னால் உள்ள சயின்டிஃபிக் இதெல்லாம் நமக்கு தெரியல. பட்
யாராச்சும் ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
காமெண்ட் பண்ணுங்க. ஆமாம். ஸோ பட் அருமையான அடிப்படியான கஞ்சி கேட்டிங்களா?
ம்.
இதெல்லாம் வந்து காய்ச்சலுக்கு இதுக்கு மட்டும்தான், இதுக்கு டயபெட்டிக்ஸுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லாரும் குடிக்கலாம் கேட்டிங்களா? வயத்துக்கு இதமாக உள்ள போகும், சுகமாக தூக்கம் வரும், பிளட் சுகர் அப்படியே சுகமாக கண்ட்ரோல் ஆகும். காலையில் எழும்பி பார்க்கும்போது உங்களுக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய நார்மல் பிளட் சுகர் இருக்கும். ஓகே, இந்த ஒரு செய்தியோட இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then bye. இந்த வீடியோ வந்து முடிஞ்சவரை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு ஷேர்னால எங்கேயோ ஏதோ மூலையில் diabetes டயபெட்டிக்ஸ்னு சொல்லி அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தவிச்சிட்டு இருக்க எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அதில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக அமையும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பல டிப்ஸு, பல ரெசிபிஸ் இதெல்லாம் வந்து எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒத்து போகாது. ஒரு இது ஒரு ஆளுக்கு ஒருவருடைய உடம்பு வாகு பொறுத்து. அதனால் இது வந்து யாராவது ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறவருக்கு டயபெட்டிக்ஸ் வந்து அவருக்கு வந்து ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வர வச்சுது, அவரால் கொஞ்சம் நல்லா இது பண்ண முடிஞ்சுது அப்படின்னு இருந்தால் எவ்வளோ பெரிய ஒரு நன்மை இல்லையா? நம்ம வந்து நன்மையை தேடி போய் ஐயோ இவங்களுக்கு இவ்வளோ நன்மை கொடுக்கணும், இவங்களுக்கு இவ்வளோ நன்மை கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த ஒரு ஷேர் பட்டன் வந்து அந்த அளவுக்கு ஒருத்தருடைய லைஃபே வந்து மாற்றலாம். ஸோ தயவு செஞ்சு இதை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே.